சார், கூட்டணி கட்சிகளுடனான விஷயங்களில் லக்ஷ்மண ரேகையை மதிக்கணும்னு சொல்லி உங்க எம்பிக்களுக்கு அறிவுறுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு மாணிக் தாக்கூர். அதே கருத்தை தான் செல்வ பெருந்தகை வலியுறுத்துறாரு.
லட்சுமண ரேகையை தாண்டுற வழக்கம் எங்களுக்கு எப்பயுமே கிடையாது. லட்சுமண ரேகைங்கிறது லட்சுமணன் கோடு கிழிச்சு சீதையிட்ட இந்த கோட்டை தாண்டி வெளியே வராத, நீ உள்ளே இருன்னு சொல்லி வற்புறுத்தி அனுப்புனதுனால சீதா அபயம் லட்சுமணா அபயம்னு சத்தம் கேட்குது, உங்கள் அண்ணன் உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு, நீங்கள் போங்கங்கும்போது போக மாட்டேன்பா. போக மாட்டேன்னா அப்போ நான் அண்ணன் சாகட்டும் தான் இது வரைக்கும் இருந்தீங்களான்னு ஒரு கொடிய வார்த்தைகளை சொன்னதுனால கோடு கிழிச்சு இதுக்கு இங்கிட்டு வராதுன்னு சொல்லிட்டு போகிறான். ராவணன் என்னன்னா அந்த கோட்டுக்குள்ளே போகலை, அது கோட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பூமியவே அப்படியே பேர்த்தெடுத்துட்டு போகிறான்னு கம்பன் எழுதியிருக்கிறான். இதுதான் லட்சுமண ரேகாவுடைய வரலாறு. நாங்களும் எங்கள் எல்லை தாண்டி போகிறதில்லை. எந்த கருத்துக்களை சொல்லணுமோ கூட்டணிக்கு கூட்டணி தர்மம் தலைப்பதற்கும் கூட்டணி தலைமையை மதித்து செயல்படுவதற்கும் இலக்கணமாக செயல்படுகிற கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் நாங்கள் அந்த மாதிரி விதத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியையும் விமர்சிக்கிற வகையிலோ புண்படுத்துகிற வகையிலோ நாங்கள் எந்த கருத்தும் சொல்ல மாட்டோம்.
மாணிக் தாக்கூர் தவறா சொல்றாரு.
நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது காங்கிரஸ் இயக்கத்தின் நிர்வாகி சகோதரர் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் குறித்தும் தமிழ் திமுக அரசு குறித்தும் அவர் வைத்த அந்த விமர்சனம் பற்றி ஒரு பத்திரிகையாளர், ஒரு நாளிதழ் ஒரு பத்திரிகையாளர் என்னிடம் கேள்வி கேட்ட பொழுது அவர் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய கருத்துக்கள் எந்த தரவுகள் இல்லாமல் உண்மைக்கு புறம்பானவை, கண்டிக்கத்தக்கது என்று கூறியதுடன் பிரவீன் சக்கரவர்த்தியின் இந்த கருத்துக்களை காங்கிரஸ் இயக்கத்தின் மாநில தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் சசிகாந்த் செந்தில் போன்றவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தியின் இந்த கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள் என்று கூறிவிட்டு, தொடர்ந்து கூட்டணிக்கு மட்டுமல்ல காங்கிரஸ் இயக்கத்துக்கும் ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கும் இதுபோன்ற கருத்துக்களை பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கு காங்கிரஸ் இயக்க தலைமை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கூறினேன். அரசியலை கடந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எதிர்காலம் சகோதரர் ராகுல் காந்தி மீது அளவற்ற மதிப்பை வைத்துள்ளேன். ஒரு அரசியலை கடந்து எனக்கும் அவருக்கும் ஒரு நட்புணர்வு உண்டு.
மதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் எந்த வித இதுவும் கிடையாது. நான் சொன்னது காங்கிரஸ் குறித்து இல்லை, அது குறிப்பிட்ட அந்த நபர் பிரவீன் சக்கரவர்த்தியை பற்றியதான். அது நம்முடைய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூரிடமும் அலைபேசியில் பேசி நான் என்னுடைய விளக்கத்தை அளித்துள்ளேன். அந்த நாளிதழை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன கருத்துல கொஞ்சம் ஒன்று திருத்தி அதில் திருச்சி எழுதிட்டாங்க. திருச்சியில சொல்ற மாதிரி திருச்சி எழுதிட்டாங்க. அதனால வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் வந்தது. அதுக்கு நான் விளக்கம் நான் கொடுத்துருக்கிறேன்.
தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அப்படிங்கிற சமய இந்த அதாவது கடன் சுமை அப்படிங்கிறது தான் இந்தியாவிலே நம்பர் 1 ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் உடைய தலைவர் வந்து சுட்டி காட்டிருக்காரு. இது பெரிய ஒரு பிரளயத்தை கிளப்பியிருக்கு. ஸோ உங்களுடைய பார்வையில நீங்களும் ஒரு நல்ல பொருளாதார அறிந்தவர் தான், உங்களுடைய பார்வையில தமிழ்நாட்டு இந்த அளவுக்கு கடன் வாங்கலாமா?
அதாவது நீங்க நாட்டுடைய மாநிலத்துடைய கடன் பொறுத்த வரைக்கும் கடனை பத்திரம் நீங்க சொல்ல முடியாது. அதாவது மாநில கடன் மாநிலத்துடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி, டெப்ட் டு ஸ்டேட் ஜிடிபி ரேஷியோ, அதை தான் நீங்க வச்சு நீங்க கம்பேர் பண்ணுமே தவிர கடன் மாநிலத்திலோட கடன் 2020க்கு முன்னாடி இவ்வளவு இருந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்போ இவ்வளவு ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றது ஒரு தவறான ஒரு எக்கனாமிஸ்ட், பொருளாதாரம் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அது தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு வாங்கின மாநில கடன் பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு அரசு வாங்கின மாநில கடன் பொறுத்த வரைக்கும் நாம்ஸ் விதின் நாம்ஸ் கண்டிப்பா விதின் நாம்ஸ் தான். நீங்க இன்ஃபேக்ட் இன்னொன்று நான் சொல்ல, நான் கடந்த அதிமுக ஆட்சியில் 2021க்கு முன்னாடி கிட்டத்தட்ட 27 விழுக்காடு இருந்தது, இன்னைக்கு கிட்டத்தட்ட 26 விழுக்காடுக்குள்ளதான் வந்திருக்கு. அது இல்லாம உங்களுக்கு பல இது நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, அந்த பேராமீட்டர்ஸ் போய் பார்க்கும்போது நீங்க சொல்ற இந்த மாநில கடன் பொறுத்த வரைக்கும் அது வரமுறைக்கு உள்ளதா இருக்குங்கிறது தெளிவா நம்முடைய அமைச்சர், நிதியமைச்சர், தமிழ்நாட்டு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சமீபத்தில் ஒரு நீண்ட விளக்கம் இது கொடுத்திருக்கிறாரு. உங்களை மாதிரி பத்திரிகையாளர் மத்தியிலே அதுக்கு உண்டான விளக்கங்கள் இருக்கு. ஆனா இதை பொறுத்த வரைக்கும்னா அந்த நபருடைய கருத்து பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கருத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இல்லை, தொடர்ந்து இந்த எலெக்ஷன் சமயத்துல ஒரு இந்த மாதிரி ஆச்சரியங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு.
ஆனா தேசிய நெடுஞ்சாலைத்துறையில வந்து
ஸோ அது ஒரு ஓவர் the period அவங்க வந்து நேரடியாவோ மறைமுகமாவோ சுட்டி காட்டுறதுனால ஸ்டில் கண்டினியூயிங். இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸா அல்லது அதாவது கூட்டணியில அங்க வகிக்கணும்?
மத்திய சர்க்காருடைய நயவஞ்சகமான மாற்றாந்தாய் மனப்பான்மை உள்ள போக்கில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளை கொடுப்பதில்லை என்று முடிவெடுத்துக் கொண்டு இந்த அரசுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டுமோ கொடுத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இப்போ இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட 40% செலவை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கெங்கே வேலை கொடுக்கணுங்கிறது கூட இனி மாநில அரசோ அந்த கிராம பஞ்சாயத்தோ கிராமத்தை ஆளோ தீர்மானிக்க முடியாது. இனி மத்திய ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும் என்று சொல்லி அவர்கள் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்த போதிலும் அத்தனையும் சமாளித்துக் கொண்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி நெருக்கடிகளை எல்லாம் சமாளித்துக் கொண்டு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அரிய பல திட்டங்களை பாடசாலைக்கு செல்லுகிற சின்னஞ்சிறுமிகள் சிறுவர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கு முழுமையாக காலையிலே உணவு வழங்குகிற புதிய திட்டத்தை கொண்டு வந்ததோடு மகளிருக்கு பேருந்துல ஏறினா டிக்கெட்டு கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆர்டருடைய ஆர்டரே அவருடைய அந்த ஆர்டர் தான். அப்படி இந்த நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் இந்தியாவிலேயே பிற மாநிலங்களை விட மக்களுக்கு சேவையாற்றுகின்ற செய்கின்ற மாநிலம் இங்கே இருக்கிற திமுக தலைமையிலான அரசுதான் இந்த மாநிலம் தான் என்று சொல்லுகிற அளவுக்கு நிர்வாகத்தை அவர் செவ்வனே நடத்தி கொண்டு வருகிறார். அதனால தான் நான் சொல்றேன், இப்பொழுது போகிற இந்த பயணத்தில் கூட இவற்றையும் நான் எடுத்து சொல்லி எந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் மலர வேண்டும். அது மீண்டும் திமுக அரசுதான் வரும் 2026. எந்த சூழ்நிலையில் யார் எந்த விதமான கூட்டத்தை கூட்டி காட்டினாலும் சரி, இப்பொழுது திருவண்ணாமலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாட்டிலே பல லட்சம் பேர் பங்கேற்றனர். பல்லடத்திலே 3-4 நாட்களுக்கு முன்னாலே நடைபெற்ற மகளிர் மாநாட்டிலே 1,50,000க்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள். ஆகவே மக்கள் சக்தியை திரட்டக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தினுடைய வலு சக்தியாக, நேச சக்தியாக, பாச சக்தியாக, வலிமை ஊட்டுகிற சக்தியாக, தமிழகத்தை வாழ வைக்கிற சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. ஆகவே வருகிற தேர்தலிலும் அவர்களுக்கே வாக்களிப்பார்கள், வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் வேண்டுகோளாக வைப்பேன். அவர்களுக்கே திமுகவே தனிப்பெரும்பான்மை பெற்று அவர்களே மீண்டும் அரசை அமைப்பார்கள் என்பதிலே நான் உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சார், வட மாநிலத்தவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கு. அதே நேரத்தில் இந்த காவலரை வந்து கத்தியால இளைஞர்கள் வந்து விரட்டுவதும் நடந்திருக்கு. இது தொடர்பா வந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு மத்திய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அந்த சம்பவம் மிகவும் கவலை தருவது, தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானத்தை தருவது. இங்கே வடபுலத்திலிருந்து வந்த லட்சோப லட்சம் தொழிலாளர்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை வந்தாரை வாழ வைக்கும், வாழ வைக்கும், வாழ வைத்த தமிழ்நாடு என்கின்ற சொல்லுக்கேற்ப அவர்கள் பாதுகாப்பாகத்தான் நடத்தப்படுகிறார்கள். இப்படி ஒன்று இரண்டு சம்பவங்களிலே கொடிய நோக்கோடு கொடுங்குற்றவாளிகள் அவர்கள் தங்களை மனித சுபாவத்திலிருந்து மாற்றி மிருக குணம் கொண்டவர்களாக இந்த கொடிய காரியங்களிலே ஒரு பெண் சீரழிக்கப்பட்டு ஒரு கொடும் சம்பவம் அதே கோவைக்கு பக்கத்தில் நடந்ததைப் போலத்தான் இப்பொழுது இந்த வடமாநில ஒரிசாவைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு கடுமையான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. இன்னும் கடுமையாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகின்ற வகையிலே இங்கே வந்திருக்கக்கூடிய யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு இந்த அரசு தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் வந்து மது தான்.
ஆனா தேசிய நெடுஞ்சாலைத்துறையில 3 தேசிய
மது ஒழிப்பு நடைபயணம்லாம் நீங்க போனீங்க, மதுல இருந்து மாறி இப்ப சமத்துவத்துக்கு வந்துட்டீங்க. மது அதிகமாயிருச்சு, இல்ல இப்ப அதிகமாயிருச்சுங்கிற மது
இல்லை, அது மாறல, நான் ஒன்றும் மாறல, நான் எங்கே எப்படி மாறல. இப்போ ட்ரக்ஸ் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய வருது, கடல் வழியாக வருது, வேறு ஸ்டேட்லேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க.
கஞ்சா
மாணவர்கள் மாணவிகள்லாம் அதை பயன்படுத்துகிறாங்க. ஸ்டாம்ப் சைஸில் ஒரு தபால் தலை அளவிலே அது கூட போதைப் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. கொக்கைன், அபைன், அது மாதிரி LSD, brown sugar, இதெல்லாம் வந்து இளைய சமுதாயத்தை, குறிப்பாக மாணவிகளிடம் கூட இது போய் சேர்கிற அளவுக்கு ஒரு பெரும் ஆபத்து இருக்கிறதுனால நான் அதனால தான் கோரிக்கையாக அரசு இன்னும் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து அதை வைத்திருந்தால் இவ்வளவு காலம் தண்டனை, பயன்படுத்தினால் இவ்வளவு காலம் தண்டனை என்பதை சட்டம் போடுவதோடு அதை நிறைவேற்றவும் செய்து இந்த கொடிய ஆபத்திலிருந்து, இந்த ட்ரக்ஸ் அபியூஸ்ங்கிற ஆபத்திலிருந்தும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்கும் இந்த அரசு என்று நான் நம்புகிறேன்.
அமைச்சர் வந்து 0% கஞ்சாங்கிறார் தமிழ்நாட்டுல. அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் புள்ளி விவரங்களை வச்சு சொல்கிறாரு, அவருக்கு கிடைச்ச புள்ளி விவரங்களை வச்சு
ஆனா டெய்லி கஞ்சா பிடிக்கிறாங்க எல்லா ஸ்டேட்லயும், எல்லா
வந்து வருது. பஞ்சாப் மாநிலம் எப்படி ஒரு காலத்தில் ஸ்போர்ட்ஸுக்கும் இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலமாக இருந்ததோ, அந்த பஞ்சாப் வந்து இந்த ட்ரக் அபியூஸ்னால இன்றைக்கி ரொம்ப நாசமாகி கொண்டிருக்கிறது. அந்த நிலைமை இங்கே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, பெற்றோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்காக இதை நல்ல நோக்கத்தோடு இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன்.
ஏற்கனவே
காவல்துறையை மீறி இந்த கஞ்சா விற்பனை நடைபெறுது, இதை எப்படி பாக்குறீங்க? காவல்துறையை மீறி
காவல்துறை இன்னும் நான் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதில் இருந்து இந்த இளைய தலைமுறை, மாணவ மாணவிகள் சமுதாயம் சிக்கிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்டு நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக தான் இருக்குது. படுகொலைகள் எல்லா காலத்திலும் நடந்த மாதிரி சில இடங்களில் கொலைகள் நடக்குது. அது வெறிபிடித்து போய் சில பேர் ஒரு நொடிப்பொழுதில் ஆயுதம் எடுத்து தாக்குற அந்த மாதிரியான மனோபாவம் இளைய தலைமுறை கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு வருது. அதையும் தடுக்க வேண்டியது கடமை. அதையும் நான் நிச்சயமாக மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரத்திலே மக்கள் நலனுக்கு எது நல்லது என்பது அதையும் நான் வலியுறுத்தி சொல்வேன்.
தமிழகத்துல கொடநாடு கொலை வழக்கு
ஏற்கனவே நீங்க இந்த நடைப்பயணம் வந்து ஒரு உண்மையான நோக்கம் வந்து போதைப் பொருட்களுக்கு எதிரானதுதான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருந்து, ஓப்பனாவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
பட் இப்ப லேட்டஸ்டா வந்து நாங்க வரக்கூடிய வரவெல்லாம் பார்க்கணும், சமத்துவ நடைப்பயணம்னு போட்டிருக்காங்க.
இல்லை தலைப்பு முதல்லயே அப்படிதான் போட்டிருக்கேன். இப்போ இல்லை, நான் அறிவிக்கும் போதே சமத்துவ
இல்ல ஒருவேளை
இல்ல அதனுடைய டைலூட் ஆயிருச்சு இல்லையா உங்களுடைய ஒரிஜினல் நோக்கம் வந்து?
நடைபயணம் சொல்லித்தான் அறிவிச்சேன் நான். இல்லை, என்னுடைய முதல்ல அறிவிக்கும் போதே பயணத்துக்கு சமத்துவ நடைபயணம் சொல்லி தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் அறிவித்தேன்.
இல்ல
அது இது சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது என்பது, சமய நல்லிணக்கம் தலைக்க வேண்டும் என்பதற்காக தான் தலைப்பு அப்படி வச்சேன், சமத்துவ நடைபயணம்.
நாளை தொடங்குற நடைப்பயணம் வந்து உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தோடைய தொடக்கமா எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாம். நிச்சயமா தேர்தல் பிரச்சாரத்தை இதில் முன்வைப்பேன்.
சார், ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடைபெறும்?
பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த
ஒரு நாளைக்கு 15, 17,
எவ்வளவு தொண்டர்கள் உங்க கூட வராங்க?
ஒரு 600 பேர்.
சார், சாகித்ய அகாடமி விருது வந்து இந்த சாகித்ய அகாடமி டிசைட் பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்டோட கைடன்ஸ் வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
அது மிக தவறு. அதுக்கு பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இதுவரை இல்லாத ஒன்று, எல்லா துறையில் நுழைஞ்ச மாதிரி இப்போ சாகித்ய அகாடமிக்குள்ளேயும் அவங்க நுழைஞ்சிட்டாங்க.
ஆனா தேசிய நெடுஞ்சாலைத்துறையில 3,11,500 கோடி வந்து ஊழல் நடந்ததை வந்து சிஏஜி அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பாருங்க?
எதுல?
தேசிய நெடுஞ்சாலைத்துறையில், நேஷனல் ஹைவேஸ்ல.
எனக்கு புள்ளி விவரங்கள் அதெல்லாம் தெரியாது. அதை சொன்னவர்கள் தப்பு கேட்கணும்.
அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஊழல் நடந்திருக்கதா.
இல்லை, ஒன்றிய அரசுடைய ஒன்றிய அரசு நடந்திருக்குது.
ஒன்றிய அரசில் நடந்திருக்கக்கூடியது அவ்வளவு படுபயங்கரமான ஊழல் என்றால் மக்கள் அதை மனதில் நினைத்து பார்த்து அந்த அரசினுடைய அங்கிருந்து இங்கே வால்நீட்டை தடுக்கின்ற வகையிலே மக்கள் முன் வர வேண்டும் நான் கேட்டுக்கிடுவேன்.
சார், இப்ப நாளைக்கு இந்த பயணம் போறீங்க, இதுல வந்து மது ஒழிப்பு, கஞ்சா எல்லாத்தையும் பத்தியும் பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கீங்க. இதுல முதலமைச்சரை கூப்பிடுறீங்க, அவரை கூப்பிடுறதுக்கான காரணம் என்ன? அவரை தனிப்பட்ட முறையில் அவரை இருத்த போறீங்களா?
சமய நல்லிணக்கம் நான் மிக வற்புறுத்தி சொல்லியிருக்கேன். சமத்துவ நடைபயணம்னு தான் தலைப்பு கொடுத்துருக்கிறேன். சமய நல்லிணக்கத்துக்கு கேடு வருகிற வகையில் இந்துத்துவ சக்திகள் பல இடங்களில் இவங்க கோயிலுக்கும் தேவாலயத்துக்கும் கோயிலுக்கும் மசூதிக்கும் இடையில மோதல் அங்கிற மாதிரி கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. இதை தடுக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமைங்கிற முறையில் தான் நான் இந்த தலைப்பு கொடுத்து போய்கிட்டு இருக்கேன்.
பூரண மதுவிலக்கை வந்து தமிழக அரசு வலியுறுத்தீங்களா சார்?
நான் ஏற்கனவே மது ஒழிக்கப்பட வேண்டியதுங்கிற கருத்தை சசிபெருமாள் காலத்துக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டு வரேன். அந்த கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.